இயக்குனர் அமீரை பயன்படுத்திக்கிட்டே நன்றி மறந்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? சமயம் பார்த்து கலட்டி விட்டுருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சூர்யா. ஆரம்ப காலகட்டத்துல இவர் நடிப்புல வெளிவந்த ஒரு படம் கூட சரியா பேசப்படவே இல்லை. எல்லா படமுமே ஃபிளாப் தான் ஆயிட்டு இருந்துச்சு. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சூர்யா மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலா பார்க்கப்பட்டாரு. அவருக்கு பேச தெரியல, அவருக்கு நடக்க தெரியல, அவருக்கு ஆட தெரியல, இவரெல்லாம் ஒரு ஹீரோவா அப்படின்னு சூர்யா மேல வைக்காத விமர்சனங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படி இருந்த சூர்யாக்கு திருப்புமுனை கொடுத்த படமே பாலாவோட நந்தாவோ அமீரோட mounam pesiyadhe. சூர்யா நந்தாவுல நடிக்கும் போது அந்த படத்தோட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தது ameer தான். அமீரோட வழிகாட்டுதலின் பேர்ல தான் சூர்யா ரொம்ப ரொம்ப திறமையா நடிச்சாரு. சோ சூர்யாவோட கெரியர்ல ameer வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்காரு. அந்த டைம்ல சூர்யாவுக்கு தன்னோட சொந்த அண்ணன் மாதிரி தெரிஞ்ச ameer இப்பெல்லாம் ஜஸ்ட் ஒரு paruthiveeran டைரக்டரா மட்டும் தான் தெரிகிறாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது த்ரிஷா. mounam pesiyadhe அமீருக்கு மட்டும் இல்ல, த்ரிஷாவுக்குமே தமிழ் சினிமாவுல அறிமுகத்தை கொடுத்த முதல் படம். த்ரிஷாக்கு முதல் படமே மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்ததும் ameer தான். mounam pesiyadhe வெளிவந்து 21 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி ரெண்டு பேருமே ரசிகர்களுக்கு தங்களோட நன்றிக்கையை காணிக்கையாக்கி இருந்தாங்க. இந்த இடத்துல ameer ரசிகர்களுக்கும் அந்த படத்துல நடிச்ச எல்லாருக்குமே தேங்கிங் போஸ்ட் போட்டிருந்தாரு. ஆனா த்ரிஷாவோ அந்த படத்துல கூட நடிச்சவங்களுக்கும் ரசிகர்களுக்கு மட்டும்தான் தேங்கிங் போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஒரு இடத்துல கூட அந்த படத்தோட டைரக்டர் அமீரை அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. ஏன் அமீருக்கு ஒருவேளை நீங்க thanks சொல்லிட்டா சூர்யா மற்றும் கார்த்தியோட படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு பறி போயிடுமா, இல்ல சிவகுமார் ஃபேமிலி கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்துருமா, பயந்துட்டீங்களா அப்படின்னு த்ரிஷாவை எதிர்த்து நிறைய ரசிகர்கள் கேள்வி கேட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்தி. சிவகுமாரோட மகன், சூர்யாவோட தம்பி இப்படின்ற அடையாளத்தோட மட்டுமே சினிமாக்குள்ள நுழைஞ்சவர் தான் கார்த்தி. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோக்கு தன்னோட முதல் படமே மாஸ் ஹிட் கொடுத்தவர் தான் ameer. அப்படிப்பட்ட அமீரை கார்த்தி தன்னோட 25வது பட விழாவுக்கு கூப்பிடவே இல்லை. என்னடா ameer இந்த ஃபங்க்ஷன்ல மிஸ் ஆகுறாரே அப்படின்னு தான் முதல் முதலா paruthiveeran பிரச்சனையே வெளிவந்துச்சு. paruthiveeran படத்துக்காக ameer எக்கச்சக்கமா கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த படத்தோட நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கூட தன்னோட சொந்த காசை வச்சுதான் director ameer பண்ணிருக்காரு. அப்படி பாடுபட்டு எடுத்த paruthiveeran படம் கார்த்திக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்துச்சு. அதுவும் ஒரு ஹீரோக்கு தன்னோட முதல் படமே இவ்வளவு பெரிய ஹிட் ஆகுறதுலாம் எவ்வளவு பெரிய லக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு படத்தை கார்த்திக்கு கொடுத்த டைரக்டர் அமீரா அவர் மறந்தது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரவணன். paruthiveeran படத்துல செவ்வாழையா வந்த சித்தப்பா சரவணனுக்கு இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய பிரேக் கொடுத்ததே ameer தான். அமீரோட paruthiveeran மட்டும் அவர் நடிக்கல அப்படின்னா அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அவருக்கு கிடைச்சிருக்கவே செய்யாது. இன்னைக்குமே சித்தப்பா அப்படின்ற ஒரு பெயர் சரவணனுக்கு கிடைக்கிறதுக்கு காரணமே paruthiveeran படம் தான். ஆனா அந்த பருத்தி வீரன்ல நடிச்சதுக்கு எனக்கு சம்பளம் வரல, எனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே கிடைக்கல அப்படின்னு அடுத்தடுத்த இன்டர்வியூல சரவணன் புலம்பிக்கிட்டே இருந்தாரு. எங்க உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரீஎன்ட்ரி கொடுத்ததே அவர் தான். சோ அவரை பத்தி நீங்க குறை சொல்லிட்டு இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சித்தப்பா சரவணனை பத்தி ரசிகர்கள் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. சோ paruthiveeran அப்படின்ற ஒரே ஒரு படம் தான், அது எத்தனை பேரோட கெரியரை மாத்திருக்கு பாருங்க. இருந்தாலுமே ஒரு டைரக்டரா அவருக்கான அங்கீகாரம் யாருமே கொடுக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஞானவேல் ராஜா. paruthiveeran படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஞானவேல் ராஜா தான். பட் அவர் கூடவே சேர்ந்த ப்ரொடியூசர் தான் அந்த படத்தோட டைரக்டரான ameer. இந்த படத்துல எக்கச்சக்க காசு பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஆரம்பத்துல paruthiveeran படத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ரீசெண்டா தான் அந்த தகவல்கள் எல்லாமே வெளிவந்திருக்கு.
இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஞானவேல் ராஜா எந்த அளவுக்கு இதுல காசை இன்வெஸ்ட் பண்ணாரோ அதே அளவுக்கு அமீரும் இந்த படத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. பட் ஒரு கட்டத்துல எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அமீரை ஒதுக்கி வச்சுக்கிட்டு அவங்க அந்த படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ paruthiveeran படம் மூலமா எனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்கல அப்படின்னு ஞானவேல் ராஜா சொல்லிட்டாரு.